ஏங்க நேற்று நைட்டு ஒரு கனவு வந்துச்சு.
சொல் தாமரை. ஆ, என்ன கனவு?
இந்த சென்னை ஹவுஸ் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டாங்க என் கனவுல.
ஆமா, அப்படியா?
அவங்க ஆமா, திக்கு திக்கு கனவுலாம் வராங்க.
அவங்க கனவுலாம் வேற வராங்களா? அவ்வளோ நல்லவங்களா அவங்க?
ஆமா
என்னன்னா, நாங்கள் வந்து Chennai-யில் வந்து வாடகை வீட்டுக்கு வந்தோம். அப்போ தான் முத முதல் Chennai-க்கே வரோம் நாங்கள் லைஃப்பில்.
ஆமா.
Chennai-க்கு வந்தப்போ வாடகை வீட்டில் இருந்தப்போ ஒரு ஏஜென்ட் மூலியமாக தான் அந்த வீடு வந்து பார்த்தோம்.
ம்.
ஏஜென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தான் அந்த வீடை பார்த்தோம்.
ஆமா.
வாடகை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு வந்து ரெண்டாவது மாடி. அப்போ வந்து ஒய்ஃப் வந்து ஒரு ஏழாவது மாதம் அது மாதிரி கன்சீவாக இருக்கிறாங்க.
ஆ. ஆமா.
கன்சீவாக இருந்தப்போ வந்து நான் ஆகஸ்ட்டில் அந்த வீட்டுக்கு போகிறேன்.
ம் ம்.
போனதும் ஓனர் வந்து நல்லா தான் பேசினாங்க, நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு பழம் மாதிரி பேசினாங்க, நல்லா பேசினாங்க, ஓகேவா.
பழம் மாதிரி பேசுனாங்க.
அப்புறம் நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம். ரெண்டு பேருமே அப்போ வேலைக்கு போயின்னு இருக்கோம், ஒரே கம்பெனி தான்.
ம்
போயிட்டு வரப்போ சாயந்தரம் வந்து குளிக்கிறப்ப பாத்திரம் கழுவுறப்ப கீழே இருந்து அந்த அம்மா சொல்லுவாங்க, ஏம்மா தண்ணி யாரும்மா ஊத்துறது, தப்ப தப்ப தப்பன்னு சவுண்ட் வருதுமா, இவ்வளோ தண்ணியெல்லாம் ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க.
ம் ம். ரெண்டு பேருக்கு ஏன் இவ்வளோ தண்ணி ஊத்துறீங்க?
அதுக்கே நாங்கள் காலையிலேருந்து வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வருவோமே, அதுக்கு எப்படி சொல்லுவாங்க.
ம்.
சரி வேலைக்கு போயிட்டு வந்து இப்படியே ஒரு வாரம் போயின்னுங்குது. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தண்ணி நிறைய யூஸ் பண்ணுறீங்க, நாங்கள் ஒரு டைம் தான் மோட்ரு போடுவோம், அதுக்குள்ளே நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும். நாங்கள் வந்து சொல்கிறோம் தண்ணி இல்லை ரெண்டாவது மாடியில் நைட்டு, அப்போலாம் ஒய்ஃப் கன்சீவாக இருக்கிறாங்க, நம்ம மோட்டர்லாம் போட முடியாதுமா, காலையில் போடுறது தான், ஒரு டைம் தான் மோட்டரை நாங்கள் ஆன் பண்ணுவோம் அப்படின்னாங்க.
ஆமா.
நான் அப்போ மேலேருந்து ரெண்டாவது மாடிலேருந்து வந்து நம்ம இந்த ட்ரிங்கிங் வாட்டர் can இருக்கும்ல, அதை எடுத்தா வந்து அந்த சம்பு இருக்கும், சம்பில் ஒரு பக்கெட் போட்டு மொண்டு ஊற்றி திரும்ப மேலே தூக்கின்னு போவேன் நான்.
ம்
ஏன்னா ஒய்ஃப் கன்சீவாக இருக்கும்.
ம்.
ஒரு நாள் நைட் சுத்தமாகவே தண்ணியாக வரல, கேட்டால் மோட்டர் ரிப்பேருன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போனப்போ ஹாஸ்பிட்டலே ரெஸ்ட் ரூம் எல்லாம் போயிட்டு வந்து அப்படியே படுத்தாச்சு.
ஆமா
இது மாதிரி கொடுமையெல்லாம் அனுபவிச்சோம்.
ஆமா.
அப்புறமேட்டு அவங்க கிட்ட நான் போய் கேட்குறேன், வீடு காலி பண்ணுங்க தம்பி, எங்கள் பொண்ணு வராங்கன்னு சொன்னாங்க.
ம்
அப்போ நான் சொன்னேன், எங்கள் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க, டிசம்பரில் ஊருக்கு போயிடுவாங்க, அப்போ நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னா, நோ இல்லை இல்லைப்பா எங்களுக்கு வீடு வேணும், நீங்கள் மாற்றிருங்கன்னாங்க.
ம்
மாற்றிக்கோங்க, வேற வீடு பார்த்து போய்க்கோங்கன்னு. நான் அப்போ சொன்னேன், இது மாதிரி வந்து உங்கள் பொண்ணாக இருந்தால் விடுவீங்களா, இது மாதிரி அனுப்பிச்சி விடுவீங்களான்னு. என் பொண்ணாக இருந்தால் நான் அனுப்ப மாட்டேன் தம்பி, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க.
ம். ஆமா
சரி என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் வீடு பார்க்க ஆரம்பித்தோம். அது இன் பிட்வீனில் எங்கள் ஒய்ஃபோட ரிலேட்டிவ், அதாவது கன்சீவாக இருக்கிறப்ப அப்பா அம்மா மாமனார் மாமியார் எல்லாம் வந்தாங்க.
ஆமா.
அதுக்கு சொல்கிறாங்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து கேட்டு திறக்கு தம்பி, இது மாதிரிலாம் எங்களால் எல்லாத்துக்கும் வந்து கேட்டு திறந்து விட்டுன்னு இருக்க முடியாது, கேட்டு திறக்க முடியாது அப்படின்னாங்க.
ம்
அது எங்கள் மாமனார் மாமியாருக்கு எல்லாருக்குமே கோவம். அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, கன்சீவாக இருக்கிற பொண்ணை வச்சுக்கின்னு ஏன்பா ரெண்டாவது மாடியில் வந்து இருக்கிறீங்க, இது மாதிரிலாம் ஓனர் திட்டுறாங்க அப்படின்னு.
ம்
சரின்ட்டு நாங்கள் ஒரு வீடு பார்க்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நாளில் பார்த்தோன்னா அவங்களோட டார்ச்சர் இன்னும் அதிகமாகிடுச்சு.
ம்.
சுத்தமாக தண்ணியை போடுறது கிடையாது, எப்போ கிளம்புங்கன்ற மாதிரி ஆயிட்டாங்க. லாஸ்ட்டாக வரப்போ வந்து காசுலாம் கொஞ்சம் பிடிச்சிக்கின்னு அப்படி தான் கொடுத்தாங்க. ரெண்டு மாதம் இருந்ததுக்கு நீங்கள் வந்து கோடு போட்டீங்கப்பா செவுத்துல அப்படின்னு, செவுத்துல கோடு போட்டதுக்கெல்லாம் காசு பிடிச்சினாங்க ரெண்டு மாதம் இருந்ததுக்கு.
ரெண்டு மாசம். ம்.
சரி இவங்க தான் வீடு தேட சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு ஆஃபீஸ் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் எந்த ஏஜென்ட்டும் எங்களுக்கு திரும்பவும் ஏஜென்ட் மூலியமாக போகணும்னு விருப்பமே இல்லை. நாங்கள் என்ன பண்ணோம்னா, நானும் ஒய்ஃபுமே ஒரு ஒரு தெருவாக அந்த கங்கை நகரில் பக்கத்தில் இருக்கிற தெருவில் எதிர அந்த வேளச்சேரியில் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் இருக்கிற எல்லா இடமும் தேடின்னு வந்தோம், எதிர முன்னாடி பின்னாடின்னு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தான் ஒரு வீடு கிடச்சிது ரெண்டு மாதத்தில். ஆனால் அந்த வீட்டில் ஓனர் வந்து ஒரு பாட்டி இருந்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. லாஸ்ட்டாக வரப்போ நாங்கள் வீட்டை காலி பண்ணு, கோவிட் அப்போ வீட்டை காலி பண்ண வந்தோம்.
ம்.
நாங்கள் ஒன்றா தனியாக கூட ஒரு வீடியோவில் சொல்கிறோம்.
ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. என் பையனும் அழுதான், நாங்களும் அழுதோம், எல்லாருமே அழுதோம் வீட்டை காலி பண்ணு வரப்ப.
ம்.
அது மாதிரி நல்ல ஓனருங்களும் நிறைய பேர் இருக்காங்க, தங்கமான மனுஷங்க அவங்க.
ஆமா.
ஸோ
அப்படியே அவங்க நெக்ஸ்ட் தெரு தான் இவங்க. இவங்க நெக்ஸ்ட் தெரு தான் அவங்க.
ஆமா, அவங்களுக்கு அடுத்த தெருவு தான் இவங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்படி பாத்துக்கிட்டாங்க எங்களை ரெண்டு பேரும். ஏன்னா ஒய்ஃப் கன்சீவா இருந்தாங்க, எல்லாத்தையுமே வந்து டெய்லி அப்டேட் கேட்டுனே இருப்பாங்க. பையன் சாப்பிட்டானா, ஒய்ஃப் ஏன்ட்டாங்களா, சமைச்சிட்டா, இது மாதிரி.
ம்.
அது மாதிரி நல்லமான தங்கமான மனுஷங்களும் இருக்காங்க. ஸோ இது மாதிரி நீங்க யாருன்னா நல்ல ஓனர் மீட் பண்ணியிருந்தாலோ இல்லை அது மாதிரி ஓனர் இருந்தாலும் அவங்கள பத்தியும் சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே.